இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும், பின்போ அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் எதை சொல்லுகிறது, என்ன சொல்ல வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்வது நலமான காரியம். வஞ்சனையினால் வந்த போஜனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தவறான வழியிலே வருகிற ஆகாரம், ஆதாயம், சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் அது மனுஷனுக்கு ஆரம்பத்திலே இன்பமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது உண்மைதான். நீதிமொழிகள் ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, மதியினை நோக்கி திருட்டு தண்ணீர் தித்திக்கும், அந்தரங்கத்தில் புசிக்கும் அப்பம் இன்பமாயிருக்கும் என்று சொல்லி கூப்பிடுவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவமானது மனிதனை அழைக்கிறது. என்ன சொல்லி அழைக்கிறது? திருட்டு தண்ணீர் தித்திக்கும், அந்தரங்கத்தில் புசிக்கும் அப்பம் இன்பமாயிருக்கும் என்று சொல்லி கூப்பிடுமாம். தவறுகள், மறைவாய் செய்யப்படுகிற அநேக காரியங்கள் இன்பத்தை கொடுப்பது போல இருக்கிறது. அதை தான் இந்த வசனம் சொல்கிறது. வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும். இது ஒரு உண்மையாக இருக்கிறது. இன்பமாயிருக்கும் என்று சொன்னால் அது இன்பத்தை கொடுக்கும் என்பதல்ல, இன்பமாக தோன்றும். ஆரம்பத்திலே அது இன்பமாக தெரியும். ஆனால் பின்போ அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பின்போ என்று சொன்னால் முடிவிலே. அது இன்பமாய் முதலிலே தோன்றிற்று, பின்பதாக அது இன்பமாய் தோன்றாது. அது எப்படி மாறுமாம்? அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும். ருசியான பதார்த்தங்களால் நிரப்பப்பட்ட வாய் எப்படி மாறிவிடுமாம்? வாய் முழுவதும் கற்களால் நிரப்பினால் எப்படி இருக்கும்? அப்படி மாறிவிடும் என்பதை சொல்லுகிறார். இன்பமாய் தோன்றின அந்த வாழ்க்கை பின்பதாக இன்பம் இல்லாமல் போவது மட்டுமல்ல, அது அவனுக்கு துன்பத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். முடிவிலே அது அவனுக்கு மரணத்தையும் கொண்டு வரும், அழிவை கொண்டு வரும். யாக்கோபு முதலாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே பாவமானது என்ன செய்கிறது என்பதை அங்கே அழகாக யாக்கோபு குறிப்பிடுகிறார். அதை வாசிக்கிறேன் பாருங்கள். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது இச்சையாக இருக்கிறது. இச்சை என்று சொன்னால் ஆசைதான். ஆசை ஆசையாய் விரும்பின சில காரியங்கள் அது அனுபவிக்க ஆரம்பிக்கும் பொழுது பாவத்தை பிறப்பிக்கிறதாக காணப்படுகிறது. அந்த பாவம் பூரணமாகும் பொழுது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முடிவு அதுதான். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாய் இருக்கும், பின்போ அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இதுதான் உண்மை. இதை தான் நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் வருகிற இன்பத்தை அல்ல, சந்தோஷத்தை அல்ல, பதிலாக முடிவிலே வரப்போகிற அழிவை பற்றி நாம் யோசித்து பாவத்தை விட்டு நாம் விலகுவது, தவறான வழிகளை விட்டு விலகுவது புத்தியுள்ளவனுக்கு அடையாளமாக காணப்படுகிறது. எதை நோக்குகிறோம்? ஆரம்பத்தில் வருகிற இன்பத்தை நோக்குகிறோமா, அல்லது முடிவிலே வரப்போகிற அழிவை நோக்குகிறோமா? அழிவை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமானால் இந்த பாவத்தை விட்டு விலகுவது எளிதாக காணப்படும். ஆரம்பத்திலே வரும் இன்பத்தை நாடி அழிந்து போன மனிதர்களை பற்றி பரிசுத்த வேதாகமம் ஏராளமான உதாரணங்களை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்திலே நம்முடைய ஏவாளை பற்றி நாம் வாசிக்கிறோம். அவள் தேவனால் படைக்கப்பட்டவள் தான். அவளுக்காக தேவன் எல்லாவற்றையும் ஏற்படுத்தி வைத்திருந்தார். அவள் புசிக்கத்தக்கதான சகலவித விருட்சங்களையும் அவர் உண்டாக்கியிருந்தார். அழகான தோட்டத்திலே அவள் வைக்கப்பட்டிருந்தாள். ஆண்டவர் அவளிடத்திலிருந்து விலக்கினது ஒன்றே ஒன்றுதான், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனிகளை மட்டும் புசிக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் பிசாசானவன் வந்து தேவன் எதை வேண்டாம் என்று சொன்னாரோ அதை இன்பமாக எடுத்து காட்டுகிறான். அவள் நம்பிவிட்டாள். நம்பின பொழுது அந்த பழமானது புசிப்புக்கு இன்பமானதாக தோன்றிற்று. எல்லா பழமும் ஒன்று போலதான் ருசியுள்ளதாக இருந்தது. ஆனால் அன்றைக்கு தேவன் வேண்டாம் என்று சொன்ன கனி மட்டும் புசிப்புக்கு இன்பமானதாக தோன்றிற்று. அதனால்தான் அதை பறித்து புசித்தாள். அவள் புசித்த உடனே அது இன்பமாக இருந்திருந்திருக்கலாம். ஆனால் சற்று நேரத்திலே பயம் அவளை தொற்றிக் கொண்டது. தான் நிர்வாணியாய் இருக்கிறதை அவள் உணர்ந்தாள். பின்பதாக பயந்து ஓடி ஒளிந்து கொண்டாள். அந்த பாவத்தின் ஆரம்பம் எவ்வளோ பெரிய அழிவை கொண்டு வந்து விட்டது என்பதை நானும் நீங்களும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். இதை நானும் நீங்களும் புரிந்து கொண்டவர்களாக எதை விட்டு விலக வேண்டுமோ அதை விட்டு நாம் விலகி ஆக வேண்டும். அதற்காக தான் தேவன் இந்த வசனத்தின் மூலமாக நம்மை எச்சரிக்கிறவராயிருக்கிறார். எல்லாம் நடந்து முடிந்த பின்பு அழிவின் விளிம்பிலே இருந்து கொண்டு ஐயோ நான் தவறு செய்து விட்டேன் என்று கதறுகிறதுனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆரம்பத்திலேயே எச்சரிப்பை ஏற்றுக்கொண்டு ஜாக்கிரதையாய் நடக்கிறவன் தான் புத்திசாலியாக இருக்கிறான். சிலர் என்ன எண்ணுகிறார்கள்? பாவத்தை சற்று அனுபவித்து விட்டு பின்பு விலகிக் கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அது அப்படி செய்ய முடியாது என்பதை வேதம் தெளிவாய் சொல்கிறது. எண்ணாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் என்று சொல்லி வசனம் நம்மை எச்சரிக்கிறதா இருக்கிறது. பாவத்தோடு கூட விளையாடிவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அநேகர் நினைக்கிறார்கள். ஆனால் பாவம் நம்மை விடாது. அப்படித்தானே கள்ள உறவுகளிலே மனிதர்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். ஏதோ ஒரு நாள், இரண்டு நாள், சில காலங்கள் சந்தோஷமா இருந்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் ஒதுங்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களால் அது முடியாது. அது அவர்களை பிடிக்கும், அது அவர்களை கட்டும், அது அவர்களை அழிக்கும். இதுதானே இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற காரியங்கள். நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, தன் வஸ்திரம் வேகாமல் மடியில் எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ள கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது தழலின் மேல் நடக்க கூடுமோ என்று சொல்லி பாவத்தோடு கூட விளையாடுகிற மனுஷனுக்கு ஒப்பனையாக இதை கேள்வியாக ஆண்டவர் கேட்கிறார். வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ள கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது தழலின் மேல் நடக்க கூடுமோ? முடியாது என்பதுதான் பதிலாயிருக்கிறது. ஆரம்பத்தில் இன்பமாயிருக்கும், முடிவிலே அது பெரிய துன்பத்தையும் அழிவையும் கொண்டு வரும். ஆனால் உலகமோ இந்த பொய்யை நாடி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு வழியிலே பணத்தை சம்பாதித்து விடுவோம், ஏதாவது ஒரு வழியிலே சந்தோஷத்தை பெற்றுவிடுவோம், ஏதாவது ஒரு வழியிலே தான் நினைக்கிற காரியங்களை அனுபவித்து விடுவோம் என்று சொல்லி மனிதன் நினைத்து ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அதன் முடிவை பற்றி அவன் யோசிக்க விரும்பவில்லை. லஞ்சத்தை வாங்கி அதனாலே ஆதாயம் அடைந்து விடலாம் என்று மனிதன் நினைக்கிறான். ஆனால் அது அப்படி அல்ல. அது முடிவிலே அவர்களை கடிக்கும், அவர்களை சீண்டும், அவர்களை அழித்துவிடும். இதுதான் உண்மையான ஒரு காரியம். யோசுவா ஏழாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஆகான் என்ற ஒரு மனிதனை பற்றி வாசிக்கிறோம். எரிகோ பட்டணத்தை பிடிக்கிற வேளையிலே ஆண்டவர் சொல்கிறார், அதில் இருக்கிற பொன்னையோ பொருளையோ நீங்கள் தொடக்கூடாது என்று சொன்னார். அது தேவனுக்குரியது என்று சொல்லப்பட்டது. ஆனால் ஆகானோ சில பொருட்களை பார்த்து அதை இச்சித்து அதை எடுத்து தன் கூடாரத்திலே புதைத்து வைத்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதனாலே பெரிய தோல்வி இஸ்ரவேலுக்கு ஏற்பட்டது. இஸ்ரவேலுக்கு மட்டுமல்ல, அவனும் அவனுடைய குடும்பமும் முற்றிலுமாய் அழிந்து போயிற்று. அதை அவன் அனுபவித்தானா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரத்திலே வாசிப்போமானால் கேயாசி என்ற எலியாவின் தீர்க்கதரிசியை பற்றி நாம் வாசிக்கிறோம். நாகமான் தன் குஷ்டரோகம் நீங்கும்படியாக எலியாவினிடத்திலே வந்து எலியாவின் வார்த்தைப்படி யோர்தான் நதியிலே ஏழு தரம் மூழ்கி குஷ்டம் நீங்க பெற்றவனாக சந்தோஷமாய் திரும்புகிறான். சில காணிக்கைகளை எலியாவுக்கு கொடுக்க விரும்பின பொழுது எலியா அதை பெற்றுக்கொள்ளவில்லை.
கேயாசி இவைகளெல்லாம் பார்த்துவிட்டு, ஐயோ, அந்த பொருட்கள் இருந்தால் தனக்கு எவ்வளவு ஆதாயமாய் இருக்கும் என்று சொல்லி நாகமானுக்கு பின்னதாக ஓடி அதை வாங்கி தன் வீட்டிலே வைத்துவிட்டு ஒன்றும் நடக்காது போல எலியாவுக்கு முன்பதாக வந்து நின்றான். நாகமான் குஷ்டம் நீங்கினவனாக போனான். ஆனால் கேயாசியோ குஷ்டரோகத்தினால் நிறைந்தவனாக வீட்டுக்கு திரும்பினான். தவறான வழியிலே வந்த பொருள் அவனுக்கு ஆதாயமாக ஆசீர்வாதமாக இருக்கவில்லை. அவன் மட்டுமல்ல, அவனுடைய சந்ததியும் அதனாலே பாதிக்கப்பட்டது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாவது அதிகாரத்திலே தாவீதுக்கு அம்னோன் என்ற ஒரு குமாரன் இருந்தான். அப்சலோமுக்கு தாமார் என்ற சகோதரியும் இருந்தாள். தாமார் மிகவும் அழகானவள். தாமார் அம்னோனுக்கும் சகோதரியாக தான் உறவிலே வந்தாள். ஆனாலும் அம்னோன் தாமாரின் அழகிலே மயங்கி அவளை அனுபவிக்க நினைத்தான். பல பொய்களை சொல்லி அவளை தன் அண்டையிலே வரவழைத்து அவளை கெடுத்தான். அவன் பெற விரும்பின சந்தோஷத்தை பெற்றான். ஆனால் அதற்கு பின்பதாக முன்பு அவளை எவ்வளவாய் நேசித்தானோ அதற்கு நேர் எதிராக அவ்வளவாய் அவளை வெறுத்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதுதான் பாவம். ஆரம்பத்தில் இன்பமாயிருக்கும், பின்பதாக அது கசக்கும். இதனாலே பெரிய விளைவுகள் ஏற்படும். தாமார் தன்னுடைய வாழ்க்கையை இழந்தாள். அம்னோன் தன் ஜீவனை இழந்தான். அந்த குடும்பத்திலே பெரிய குழப்பம். இதைதான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த உலகத்திலே தவறான உறவுகளை, கள்ள உறவுகளை நாடி ஓடுகிறார்கள். காரணம், அதிலே இன்பம் இருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறார்கள். சொந்த கணவன் சொந்த மனைவியினிடத்திலே கிடைக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் தவறான உறவிலே அதிகமான சந்தோஷம் இருப்பதாக நினைத்து ஓடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல என்பதுதான் வேதம் சொல்லுகிற சத்தியமாயிருக்கிறது. போதைப் பொருட்களை நாடுகிறார்கள் சந்தோஷமாயிருப்பதற்காக. ஆரம்பத்திலே சந்தோஷமாயிருப்பது போல தெரிகிறது, ஆனால் முடிவிலே அது அவர்களை அழிக்கிறது. தவறான உறவுகளாலே தற்கொலை செய்து கொண்டவர்கள் ஏராளம், கொலை செய்யப்பட்டவர்கள் ஏராளம், சிறைச்சாலையிலே தங்கள் வாழ்நாள் முழுவதும் கழிக்கிற மனிதர்கள் ஏராளம். இதைதான் இந்த உலகத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் நடந்தாலும் கூட அநேகர் இதைதான் நாடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நானும் நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவன் அதை தான் இந்த வசனத்தின் மூலமாக நம்மை எச்சரிக்கிறார். வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும், பின்போ அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கை அழிந்து போகும். தேவன் அனுமதிக்கிற காரியங்களை நாம் செய்ய வேண்டும். தேவன் அனுமதிக்காத காரியங்களை நாம் செய்யாதிருக்க வேண்டும். அதுதான் நமக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஆண்டவர் இவ்வளவு எச்சரிப்புகளை நமக்கு கொடுத்திருப்பதின் காரணமே நம்மை பாதுகாக்கும்படியாக தான் அதை நமக்கு செய்திருக்கிறார். மோசேயை பற்றி எபிரேயர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, மோசே பெரியவனான பொழுது விசுவாசத்தினாலே பாவ சந்தோஷங்களை வெறுத்து தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பம் அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாவ சந்தோஷங்களை வெறுத்தான், அரண்மனையின் இன்பங்களை வெறுத்தான்.
தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பம் அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏன்? அவன் ஒன்றை புரிந்து கொண்டான். அரண்மனையில் கிடைக்கிற பாவ சந்தோஷங்கள் உண்மையான சந்தோஷங்கள் அல்ல என்பதை புரிந்து கொண்டான். தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பம் அனுபவிப்பது அவனுக்கு நிரந்தர மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்பதை அறிந்தவனாக சரியானதை தெரிந்து கொண்டான். அதனாலே அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். மோசேக்கு மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த ஆசீர்வாதம். இன்றைக்கு நாம் அதை படிக்கும் பொழுது மோசேயினுடைய வாழ்க்கையைப் போல நானும் நீங்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலை உண்டு பண்ணுகிறது அல்லவா? அப்படியானால் மோசேயைப் போல நம்முடைய தெரிந்தெடுப்பிலே நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். எதை நாம் தெரிந்தெடுக்கிறோம்? எதை நாடி ஓடுகிறோம்? ஜாக்கிரதையாய் இருப்போம். ஆரம்பத்திலே கிடைக்கிற இன்பங்கள் அல்ல, முடிவிலே வரப்போகிற காரியம் என்ன என்பதை யோசிக்கிற புத்தி உள்ளவனாக நானும் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு கூட எப்படி பேசுகிறார் என்பதை உணர்ந்து, தேவன் எச்சரிக்கும் காரியங்களை மனதிலே வைத்து, தவறான வழியிலே வருகிற இன்பமோ எதுவாயிருந்தாலும் அதை தவிர்த்து தேவன் கொடுக்கிற உண்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக ஓடுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.